இன்றைக்கு நான் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு சில விஷயங்களை உங்களுக்கு ஊடாக மக்களுக்கு தெரிய செய்யணும்னு நினைக்கிறேன். ஒன்னொண்டா பார்த்தோம்னா, முதலாவது சில நேரம் மக்களுக்கு ஜனாதிபதி தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் அந்த வித்தியாசங்கள், அதில் தமிழ் மக்கள் தமிழ் தலைமைகள் எடுக்க வேண்டிய அந்த நிலை ஸ்டாண்ட்ஸ்ன்னு சொல்கிறது, அதில் வார வேறுபாடுகள் விளங்குறது இல்லை. இப்போ ஜனாதிபதி தேர்தல்னு பார்த்தீங்கள் என்றால் எப்படியோ பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரப்போகிறார். இப்போ அந்த இடத்துல கடந்த கடந்த தேர்தல்களில் எங்களோட தமிழ் தலைமைகள், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் விடுதலை புலிகள் ஒவ்வொரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தாங்க, எடுத்திருந்தவ. அப்போ சில நேரங்களில் அந்த ஒரு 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 பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஒருவருக்கு ஆதரித்தது இல்லை, சில நேரங்களில் எங்களோட ஒற்றுமையை காட்டுறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி அவருக்கு ஆதரித்தது, இவ்வாறான நிலைப்பாடுகள் இருந்தது. அது ஜனாதிபதி தேர்தல். இப்போ நடக்க போகிறது பாராளுமன்ற தேர்தல். அப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களில் எங்களை எங்களோட மக்களை பிரதிநிதிப்படுத்துறதுக்காக நாங்கள் இந்த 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 எலெக்ஷனில் நாங்கள் இந்த தேர்தலில் முகம் கொடுப்போம். அப்போ நாங்கள் இதில் தேர்வு செய்கிறது வந்து சரியா எங்களை பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆட்களை, மக்களின் அபிலாஷைகளை மக்களின் விருப்பங்களை சரியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆட்களை தெரிவு செய்வோம். அப்ப அப்படி சொல்லியக்குள்ள சில சில இடங்கள்ல சில சில ஆட்களோட நான் கதைக்கக்குள்ள நிறைய பேர் இல்லை, ஒரு சிலர் இந்த சிங்கள தேசிய கட்சிகள்ல நிற்கிற சில வேட்பாளர்களுக்கு அல்லது அந்த கட்சிகளுக்கு ஆதரவளிக்கிற ஒரு தன்மை கண்டு கொண்டு பெரிய அளவில் இல்லாட்டிலும் சின்ன அளவில் இருக்குது. அப்ப நான் இந்த ஒவ்வொரு எங்கட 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 சுயேட்சை குழு பதினேழு நிலைப்பாடு இந்த கட்சிகளை, அதாவது பெரும்பான்மை தேசிய கட்சிகளை நாங்கள் புறக்கணிக்கணும்ன்றது எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அதை நாங்கள் சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பொது பொதுப்பட நான் சொல்லிக் கொண்டிருந்த காரணங்கள் என்றால் உண்டு. இப்ப ஒரு பெரும்பான்மை தேசிய கட்சிக்குள்ள போய் எங்களோட பிரதிநிதி ஒருவர் இருப்பாரா இருந்தால் அவருக்கு அந்த பெரும்பான்மை தேசிய கட்சி அந்த கட்சியின் முடிவுகள் அதற்கு எதிராக அல்லது அதில் சேலஞ்ச் பண்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சுதந்திரம் இருக்குமா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப இந்த தமிழ் தேசிய சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் கதைக்கக்குள்ள சில பல விஷயங்கள் அதில் முக்கியமாக வருது. ஒன்னொண்டா பார்த்தீங்கன்னா என்றால் அதோட தொடர்பட்ட விஷயங்கள் ஒன்று, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் நாங்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த இந்த பெரும்பான்மை தேசிய கட்சிகள், அவர் சார்பாக நிற்கிற வேட்பாளர்கள், அதற்கு ஆதரவளிக்கிறவர்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமான தங்களோட நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்துவார்களா? அது நீக்கப்பட வேண்டும் அல்லது நீக்கப்படக்கூடாது ஏதாவது ஒன்றே அவர் சொல்வார்களாண்டா? இல்லை, பெரும்பாலான இடத்துல ஒரு மழுப்பல் போக்கத்தான் காண்றோம். ஒன்றை சொல்லி நம்ம பாராளுமன்றம் விரட்டுக்கும் அதுக்கு பிறகு பாராளுமன்றம் வந்து அங்கே நடக்க போகிற முடிவு வேறு, உங்களோட முடிவு என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை இந்த பெரும்பான்மை கட்சிகள் சார்பாக நிற்கிற வேட்பாளர்கள் கட்டாயம் தெளிவுபடுத்தணும். அது மட்டும் இல்லை, அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. காணி விடுவிப்பு, ஏற்கனவே அபகரித்து வைக்கப்பட்டிருக்கிற எங்களோட மக்களின் நிலங்கள் விடுவிக்கணும். சும்மா ஒன்றரை கிலோமீட்டர் ரோட்டு திறந்து போட்டு கொண்டாட இல்லாது எவ்வளவோ ரோடுகள் எவ்வளோ காணிகள் இன்னும் விடுபட கிடக்குது. அதே நேரம் தொடர்ந்தும் காணிகள் அபகரிக்க அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கு ஒரு ஒரு திட்டத்துக்குள்ளால. தொல்பொருள் திணைக்களம், மகாவலி திட்டம், பாதுகாப்பு அமைச்சு, வனவள திணைக்களம், இப்படி ஏதோ ஒரு ஒரு வகைக்குள்ளால எங்களோட காணிகள் இப்பவும் அபகரிக்கப்படுது. கிட்டத்திலேயே மறைஞ்சிருப்பீங்க, இந்த தீவிர பகுதியில் ஒரு காணி ஒன்று அபகரிக்கிற முயற்சி இடம்பெற்றதாக ஒரு தகவல். அப்ப இந்த விஷயங்களை இந்த பெரும்பான்மை கட்சிகளை பிரதிநிதிப்படுத்துகிற வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் இது சம்பந்தமாக ஒரு தெளிவு இருக்கிறதா அவர்களுக்கு? தாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை சொல்வார்களா? அரசியல் கைதிகள் சம்பந்தமான விஷயங்கள், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்களா இல்லையா? அதாவது இந்த பெரும்பான்மை கட்சியை பிரதி பிரதிநிதித்துவப்படுத்துகிற இந்த இந்த வேட்பாளர்கள் தாங்கள் அரசாங்கத்துக்கு வந்தால் அந்த அரசாங்கம் அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுவிப்பதற்கு உறுதிமொழி அளிக்கிறதா? அப்ப இந்த விஷயங்கள்ல நழுவல் போக்குகள் இருக்கும் வரைக்கும் எல்லா பெரும்பான்மை கட்சிகளும் எல்லா சிங்கள தேசிய கட்சிகளும் ஒன்றுதான் எங்களுக்கு. வெறுமனே ஊழலுக்கு எதிரான என்ற ஒரு போர்வையில எங்களோட மக்கள் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது என்பதில் தெளிவா இருக்கு. இப்ப நான் நடுவில் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒன்று, முதலாவது எங்களோட மக்கள் வாக்களிக்கணும். வாக்களிக்கணும் யாருக்குன்னா முதலாவது வாக்களிக்கணுன்றது முதலாவது கோரிக்கை. என்ன வாக்களிக்காம அப்படியேக்குள்ள எங்களை ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படுது. அப்போ வாக்களிக்கணும் முதலாவது, இயன்ற அளவுக்கு இருக்கிற அனைவரும் நூறு வீதம் வாக்களிக்கணும். ரெண்டாவது, வாக்களிக்கக்குள்ள இந்த பெரும்பான்மை தேசிய கட்சிகளை புறக்கணிக்க வேண்டிய தேவை நூறு வீதம் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் அந்த தவறுகளை செய்வோமாக இருந்தால் எங்களுக்கு அது இப்போ இது வந்து இன்னொரு விஷயத்தையும் விளங்கிக்கணும். இந்த இடத்துல நான் சொல்ல வாரது அரசாங்கத்துக்கு எதிரானதோ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரானதோ கருத்து இல்லை. நாளைக்கு நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வரைக்குள்ள ஒரு அரசாங்கம் வரைக்குள்ள அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து சில வேலை திட்டங்களை செய்ய வேண்டி வரலாம். அப்ப இது ஒன்றும் அரசாங்கத்துக்கு எதிரான, அரசு அமைக்க போற கட்சிக்கு எதிரான கருத்தாக எடுக்க வேண்டாம். இந்த பெரும்பான்மை சிங்கள கட்சிகள் எங்கட பிரச்சனைகள் சம்பந்தமாக தங்களோட நிலைப்பாடு என்ன என்பதை முற்றும் முழுதாக மக்களுக்கு தெளிவுபடுத்தாத வரைக்கும் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது என்பது சரி வராத காரியம். ஆக எங்களுக்கு ஏற்கனவே பிரதிநிதித்துவம் குறைஞ்சு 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 ஆறுல வந்து நிற்கிறோம். அப்ப இந்த ஆறும் தமிழ் கட்சிகள் தமிழ் குழுக்கள் சார்பான பிரதிநிதிகளாக இருக்கணும்ன்றது ஒரு கோரிக்கை. இதை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். இதில் ஒன்றேனும் ஒரு பெரும்பான்மை கட்சிக்குள்ள போவோமாக இருந்தால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். மக்கள் இதில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது. ரெண்டாவது, இந்த இடத்துல எங்கட சுயேட்சை குழு பதினேழு நாங்கள் என்ன செய்ய போறோம்? பல இடங்களில் கேட்கப்பட்ட கேள்வி, நான் அந்தந்த இடங்களில் விளக்கம் கொடுத்ததற்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்ன்றதுக்கு இப்ப எங்கட பொதுவான நோக்கம் என்னவா இருக்கின்றால், இப்ப பாருங்க, இப்போ எங்கட மக்களுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது இருப்பு, அடையாளம், தேசியம் சார்ந்த பிரச்சனைகள் என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளை மாத்திரம் பேசிக்கொண்டு நாங்கள் எங்கட அபிவிருத்தி அதுகளை செய்யாம விடுறது எவ்வளவு தூரம் பாதிக்குன்றதை ஒன்றா சொல்றேன் பாருங்க. குறிப்பாக இந்த யூத் என்று சொல்லப்படும் இளைஞர் இளைஞருக்கு இளையோருக்கு என்ன நடக்குது என்றால், சரியான அபிவிருத்தி திட்டங்கள் இங்கே இல்லாததால வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போறதால பல பிரச்சனை. ஒன்று, எங்களோட இளைஞர்கள் படிக்கிறதுக்கு அல்லது படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புகளை தேடி தங்களுக்கு ஒரு ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணுமன்றதுக்காக வேண்டி வேறு வேறு நாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இருக்கிற ஆக்களும் சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாததால ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத வேலைகளை, தங்களுக்கு திருப்தி இல்லாத வேலைகளை செய்கிறது. இல்லை அதுவும் வேலை இல்லாமல் போய் சில நேரங்களில் சமூக பிறழ்வான அல்லது அல்லது சமூகத்தில் வரக்கூடிய வேறு வேறு பிரச்சனைகளுக்கு இந்த வேலை வாய்ப்பின்மை என்பதும் ஒரு காரணமாக அமைகிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் இந்த அபிவிருத்தி பொருளாதார இளைஞர் இளைஞர் பொருளாதார அபிவிருத்தி என்பதில் முக்கியமாக நாங்கள் கதைக்கிறோம். அதாவது வந்து இந்த யூத் எம்பவர்மெண்ட் சொல்லுவோம், இளைஞர்களை பலப்படுத்தல் மேம்படுத்தல்னு சொல்றது, அது நிறைய பிரச்சனையாக குறைக்கும் எங்களுக்கு. சரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து சரியான வேலை வாய்ப்புகள், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வரது மட்டும் இல்லை, இந்த இளைஞர்களுக்கு சரியான கற்கனறிகளை கொடுக்கணும், சரியான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும், சரியான ஆட்டிடியூட்டை டெவலப் பண்ணணும். அப்போ அந்த ட்ரைனிங் எல்லாம் செய்ய போகிறோம். இப்போ அந்த ட்ரைனிங் அதை சொல்றதுன்னா ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் சொல்றது. அதை வந்து வேலைகளுக்கு எதிர்பார்க்கப்படுற அந்த ஸ்கில்ஸ் நாலேஜ் இருக்கிற இளைஞர்கிட்ட சில வழி இருக்கிற ஸ்கில்ஸ் நாலேஜ் மச்சாகாத தன்மை. அப்போ என்னென்ன ஸ்கில்ஸ் எம்ப்ளாயர்ஸ் எதிர்பார்க்குறாங்க, இன்வெஸ்டர்ஸ் வரைக்கும் என்ன எதிர்பார்க்குறாங்க, எங்கள்கிட்ட என்ன இருக்குது, என்ன எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் தேவை என்ற மாதிரியான வேலைகளை செய்து ட்ரைனிங் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ஸை ஏற்கனவே சில சில திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது, காணாது. இன்னும் எங்களை அன்எம்ப்ளாய்மெண்ட் பெரிய விஷயமா இருக்குது. இப்போ அந்த திட்டங்களை நாங்கள் செய்ய போகிறோம். இது வந்து செக்டர் வைஸாக, செக்டர்னு சொல்லி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி வைஸாக எங்கள்கிட்ட பிளான் இருக்குது. எல்லா பிளானையும் இந்த இடத்துல நாங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை நாங்கள் ஒன்றொண்டா செய்வோம். நாங்கள் வெல்ற பட்சத்தில் ஒன்றொன்றாக நாங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு அதுக்குரிய நிதி அரசாங்கத்துக்குள்ளாலேயோ அல்லது வேறு சோர்சஸுக்குள்ளாலேயோ எங்களுக்கு அதை கொண்டு வரலாம்னு நம்புகிறோம். கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை செய்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ எங்களோட பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அந்த எக்கானமியில் சொல்லுவாங்களே இந்த கேஷ் ஃப்ளோ ஒன்று இருக்கும்னு சொல்லி. இப்போ எங்களோட எக்கனாமி, அதாவது வடக்கு கிழக்கின் எக்கனாமியை பார்த்தீங்கன்னா அந்த கேஷ் ஃப்ளோ காணாது. என்ன காரணம்? அதுக்கு ஒரு காரணம், பல காரணங்கள் உண்டு. எல்லா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே வந்து தெற்கு கூடாதான் நடந்து கொண்டு இருக்குது. எங்கள்கிட்டயும் ஒரு ஏர்போர்ட் இருக்குது, எங்கள்கிட்டயும் ஒரு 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 சீ போர்ட் ஒன்று டெவலப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. மன்னார் இருக்குது, காங்கேசன்துறை இருக்குது, செய்யலாம். அப்போ இதுகளை டெவலப் பண்ணி இது கட்டாயம் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குற வேலையோடய வேறு ஒன்றும் இல்லை. அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து அதை செய்விக்கிறதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. வளப்பட்டாக்குறை இல்லை பிரச்சனை. ஒரு அரசியல்வாதியும் அதை செய்ய முற்படாதான் பிரச்சனை. அப்போ நாங்கள் அதுக்குரிய அழுத்தங்களை கொடுத்து எங்களோட சைட்லையும், அதாவது இந்த வடக்கு கிழக்கு நாட்டின் மற்ற பகுதியிலையும் வடக்கு கிழக்கு பகுதியிலையும் நாங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கான வசதிகளை செய்யக்குள்ள இந்த எக்கனாமிக்குள்ள வர கேஷ் ஃப்ளோ கூடும். அப்போ இந்த கேஷ் ஃப்ளோ கூடக்குள்ள நடக்கும்னா நிறைய அபிவிருத்திகள் நடக்கும், நிறைய வேலை வாய்ப்புகள் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் மேலே போகும். இப்படியாக பல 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 திட்டங்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒன்றும் சும்மா கண்மூடித்தனமாக அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி இங்கே வாக்குறுதி வழங்கல. எங்கள்கிட்ட எல்லாத்துக்குமான திட்டங்கள் இருக்குது. அப்போ இதுகளை செய்யக்குள்ள இன்னொரு பக்கம் இருக்குது. நான் நடுவில் சொல்ற விஷயம், போரால பாதிக்கப்பட்ட மக்கள் அவன் வாழ்க்கை தரம் அந்தந்த இடத்துலயே நிற்குது. அவர்கள் என்னென்றால் ஒரு ஒரு சின்ன நாட்டில் ரெண்டு சின்ன மாகாணத்துக்குள்ளே இருக்கிறோம் நாங்கள். அப்போ அதில் இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கையை எடுத்து சனத்தொகையை ஆராய்ஞ்சு பார்த்து அதில் ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேஸ்டை அதை அனலைஸ் பண்ணி புள்ளி விவரங்களை ஆராய்ஞ்சு அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஏனோ இதுவரை பெருசாக ஆக்கள் அரசியல்வாதிகள் முற்படவில்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ பாராளுமன்றத்தில் போய் ஒரு ஒரு உதாரணம், பாராளுமன்றத்தில் போய் சொல்லுவினம், மைக்க பிடிச்சி பிடிச்சா கத்துவினம், நமது பிரதேசங்களில் போதைப் பொருள் பாவனை தலை தூக்கி நிற்கிறது என்று, இதனை யாரும் கண்டுகொள்றதில்லை என்று பேசி போட்டு அந்த பேச்சை வர கட்டை கட்கட்டில் எடுத்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வர ஓடுவேன். நல்ல விஷயம்தான். அந்த பேச்சு அந்த இடத்துல முடியக்கூடாது. பேசின உடனே பிரச்சனை முடியாது. பேசின அந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்? அடுத்ததாக வந்து எங்கட எங்கட போலீஸுண்ட காவல்துறையின் வேண்ட வேண்ட தலைமையகத்தோட கதைச்சு இதே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாம் இருக்கு. ஆ முப்பது வருட காலம் அப்படி கட்டமைப்பு இருந்த யுத்தத்தையே முடிச்ச அவைக்கு இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு இதுவரை ஒரு அரசியல்வாதி போய் கேட்டிருக்கணும். அதாவது போலீஸுக்கு என்ன ரிசோர்ஸ் வேணும், ஏன் உங்களுக்கு இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம் இருக்குன்ற அவையோட ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலுக்கு போய் அவைக்கு தேவையான வளங்களை எடுத்து கொடுத்து இந்த பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம் நினைக்கிறீங்களோ? அப்ப ஏன் செய்யல? இப்போ அதுகளை செய்யணும்னு ஆசைப்படுறோம்.
அப்ப பாராளுமன்றத்தில் பேச்சளவில் மாத்திரம் விஷயங்களை வச்சுக்கொள்ளாமல் பேசப்படுற விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு, நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன செயற்பாடு செய்யணும், செயற்பாட்டளவிலான அரசியலாக இருக்கும்.